Hello friends, welcome to Meera Mind Voice. Day 60 in Bigg Boss house, Thursday episode. இன்றுடன் இந்த டாஸ்க் ஒரு வழியாக முடிந்தது. இந்த சேனலை மொதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா 600க்கு மேலே போகுதுங்க. பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் ஏற மாட்டேங்குது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்னைக்கு எபிசோடில் பார்த்தோன்னாக்க, நேத்திக்கு நைட்டு ஒரு சண்டை நடந்தது இல்லையா? சபரி வந்து அந்த நெக்லஸ் எடுத்தது கரெக்டாக தப்பா அந்த மாதிரி, அதனுடைய கண்டினியூவேஷன். சபரிக்கு ஸ்ட்ரைட்டாக பிக் பாஸே இது பண்ணி, நீங்கள் நெக்லஸ் எடுத்தது விதி மீறின செயல், ஸோ அதை திருப்பி கொடுத்துட்டு ஜெயிலுக்குள்ளே போகணும் அப்படின்ட்டாரு. அதில் பெருமை வேறு சபரிக்கு, நான் தான் முதல் தடவையாக தனியாக ஜெயிலுக்குள்ளே வந்திருக்கேன், மற்றவங்க எல்லாம் ஜோடி ஜோடியாக தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாரு வந்து எல்லாரோட ட்ரெஸ் இருக்கிறது எல்லாத்தையும் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நெக்லஸ் இருக்கான்னு தேடுறாங்க. இவங்களோட தான் தொலைச்சாங்கல்ல, பிரஜின் கொண்டு போய் மேலே போட்டாரே செட்டு மேலே, அது தேடும்போது அரோராவோட இதை திறந்துட்டு இதை தோண்ட தோண்ட நிறைய கிடைக்குதே அப்படின்னு சொல்ல, அது ஒரு மாதிரி டேஸ்ட்லெஸ்ஸாக தான் இருந்தது. அரோரா என்னுடைய திங்ஸை தொடாதீங்க அப்படிங்கிறாங்க. பாரு வந்து உங்கள் திங்ஸை நான் ஏன் தொடக்கூடாது, நான் எல்லாரோடதையும் செக் பண்ணுவேன்னு சொல்ல, இவங்க நோன்னு சொல்ல, அங்கேயே உட்காந்து நான் கேரக்டராக பேசுகிறேன்னு சொல்லிட்டு அரோராவை நோண்டிக்கிட்டே இருக்க, அவங்க ஒரு மாதிரி emotionally she is getting disturbed. நான் நோண்டிக்கிட்டே தான் இருப்பேன், என் கேரக்டரில் நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன், நோண்டிக்கிட்டே தான் இருப்பேன்னு திரும்ப திரும்ப பேச, இது வந்து கேரக்டரும் கிடையாது, இவங்களுடைய பர்சனல் வன்மம், இவங்க கேரக்டராக இல்லை. ஸ்லாங்கை மட்டும் கொண்டு வந்துட்டான்னா அது வந்து கேரக்டர் கிடையாது. அதுக்கான எப்படி பேசணும், அவங்களுடைய இது எப்படி இருந்தது, அதெல்லாமும் இருக்குது. அது எதுவுமே இல்லாமல் இவங்களை போட்டு இரிட்டேட் பண்ண, அங்கேருந்து எஃப்ஜே வந்து சொல்கிறாரு. இதில் கமருதீன் உள்ளே வந்தோடனே வா அப்படின்னு சொல்லி அவரை கட்டி பிடிச்சிட்டு போ, அவங்ககிட்ட போய் என்னன்னு கேளு அப்படின்னு சொல்ல, very tasteless, very arrogant behaviour. இதை வந்து பிக் பாஸ் வேறு ப்ரமோட் பண்ணிகிட்ருக்காரு. எஃப்ஜே வந்து சொல்கிறாரு, உன்னை எமோஷ்னலி பிரேக் டவுன் பண்ணணும்னு வேணும்ன்ட்டே பண்ணுவாங்க, நீ வா அப்படின்னு சொல்ல, எல்லாருமே அரோராவுக்கு சப்போர்ட்டாக வந்து அரோராவை அழைச்சிட்டு போகிறாங்க.
இதில் பார்வதிக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, வீட்டில் யாருமே தன் கூட இருக்க மாட்டேங்கிறாங்கன்னுட்டு. இந்த மாதிரி இரிட்டேட் பண்ணால், பர்சனல் வன்மத்தெல்லாம் கொட்டினா யார் அவங்கள சப்போர்ட் பண்ணுவாங்க? ஒன் வெளியில் வந்து அரோரா வந்து இது ஒரு கன்றாவி காதல், காவிய காதலான்னு சொல்ல, வினோத் நீ போய் அவங்ககிட்ட எனக்கு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு ஏதோ சொல்லியிருக்கேன்னு சொல்ல, இவங்க தலையில் அடிச்சுக்கிட்டாடுறாங்க. ஐயோ நான் இது வந்து ஒரு பிளாட்டோனிக் லவ், இது வந்து அவன் வந்து என்னுடைய ஃபேமிலி மாதிரின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், உங்கள் யாருக்கும் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்ல எஃப்ஜே ஆறுதல் படுத்திட்டு இருக்காரு. அடுத்தது பிரஜனும் விக்ரமும் காட் பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு முழுக்க இவங்க ட்ரை பண்ணுறாங்கங்க. சாண்ட்ரா மட்டும்தாங்க முழிச்சிட்டு இருக்காங்க. எஃப்ஜே தூங்குறாரு, பாரு தூங்குறாங்க, கம்ருதீன் தூங்குறாங்க, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. வினோத்தும் தூங்குறாரு அப்பப்போ. இவங்க வந்து எடுக்கணும்னு ஏதோ ட்ரை பண்ணுறாங்க. சபரிகிட்ட வந்து பேசுகிறாங்க, டேய் அவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க, தட்டினா விழுந்துருவான் விக்ரம், அந்த அளவுக்கு தூக்கத்தினோட உச்சியில் இருக்கான், இப்போ எடுத்தா உண்டுன்னுட்டு. யாருமே ஹெல்ப் பண்ணலை, யாருமே அதற்கு முனைப்பெடுக்கலை. இது ஒரு டாஸ்க்கு, 24 ஹவர் டாஸ்க்குன்னு பிக் பாஸ் சொல்லியும் அவங்க டீமில் ரொட்டேட் பண்ணிட்டு பாதுகாக்கிறாங்கல்ல, இவங்க இதுலேயே எல்லாரும் தூங்கி போயிட்டாங்க. இதில் சபரி ரொம்ப சௌரியமாக அழகாக டாக்டிக்கலாக ஜெயிலுக்குள்ளே போயிட்டாரு. நான் எடுத்தேன் சார், ட்ரை பண்ணேன் சார், நான் ஜெயிலுக்குள்ளே போயிட்டேன் சார்னு சொல்லிக்கலாம். இது ஆனால் சபரி திரும்ப திரும்ப சொல்கிறாரு சாண்ட்ரா கிட்ட, ப்ராப்பராக பிளான் பண்ணினா தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. மார்னிங் பார்த்தோன்னாக்க ஜனாவோட சிறை தண்டனை காலம் முடிஞ்சு வெளில வந்துட்டார். நான் அதான் ஏர்லி மார்னிங் எடுக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. யார்? வியானாவும் சாண்ட்ராவுமா. ரம்யா உட்காந்துருக்காங்க. எஸ், ரம்யா உட்காந்துருக்காங்க. பார்த்தா அமித் வந்து டீ போட்டுட்ருக்காரு. ஸோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் நைட்டு முடிஞ்சு போயிடுது. நிறைய வாய்ப்பு இருந்தும் இவங்க தவற விட்டு முடிஞ்சு போயிடுது. இவர் வெளியில் வந்தால் இவங்க பிளான் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க பேசுகிறாங்க, பேச மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காங்க. யாரோ துணி வச்சுட்டு ஊற வச்சிருக்க பக்கெட்டில் பாரு வந்து இதை பற்றி ரம்யா கிட்ட வீட்டு தலைக்கிட்ட கொளுத்தி போட, அவங்க வந்து விக்ரம் தானே அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டு, போய் அதை கொண்டு வந்து நடு வீட்டில் வைங்க, யார் இதுன்னு கேட்டு பண்ணலான்னுட்டு. திவ்யா அப்பயே கேட்குறாங்க, ஏய் இது பண்ணாதீங்க, கேர்ள்ஸோட துணியாக அசிங்கமாக இருக்கும் பண்ணினான்னுட்டு. விக்ரம் செய்த சில பல செயல்கள் இந்த வாரமும் கேள்விக்குறி. அதாவது அவர் என்ன பண்ணிட்டாரு, கொண்டு வந்து வச்சுட்டு இது யாருன்னு என்ன கையை விட்டு நோண்டி பார்த்தா சொல்ல முடியுங்கிற மாதிரியெல்லாம் வார்த்தை விட்டார். அதெல்லாம் டேஸ்ட்லெஸ்ஸாக இருந்தது. அது இந்த வீட்டினுடைய இதுவா இல்லை சேர்க்கையா தெரியல.
அது பார்த்தா வியனாவோடது, என்னோடதுன்னு தெரிஞ்சு பர்சனலாக தானே கொண்டு வந்து வச்ச நீன்னு கேட்க அரோரா அழகாக உள்ளே பூந்து வியனாவை ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு காரியத்தை முத முதல்ல பண்ணது யார்? நீ தானே. ஒரு டாஸ்கில் இருக்கும்போது அவரோட ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் நனைச்சி நடு வீட்டில் போட்டது நீ தானே அப்படின்னு கேட்ட உடனே வியனாக்கு பதிலே இல்லை. அண்ட் யாருமே ஆல்மோஸ்ட் பார்த்தா டாஸ்கில் இல்லை. அப்பப்போ ஏண்டி அப்படின்னு லைட்டாக ஒரு வார்த்தை மட்டும் வருது. அதில் அரோராவோடது அவங்க நையாண்டி பேச்சுலேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. அதே மாதிரி வினோத்தோடதும் ஓகே, விக்ரமோடதும் ஓகே, அப்படியே போயிட்டுருக்குங்க. அடுத்தது பார்த்தா ரம்யா, வியன்னா, சாண்ட்ராலாம் பேசிகிட்டு இருக்காங்க. கனி வந்து ஒட்டு கேட்குறாங்க. எதுக்காக வந்து ஒட்டு கேட்கணும்? இவங்க வந்து சொல்கிறாங்க, சுபிக்ஷாவை நான் ஏன் தெரியுமா ஸ்கூபிடூன்னு சொன்னேன், எல்லா ஃப்ரேம்லேயும் பார்த்தோன்னா இந்த ஸ்கூபிடூ பொம்மை வந்து இந்த கார்ட்டூனில் வந்து அது எட்டி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இவ எல்லா சீன்லேயும் ஒட்டு கேட்டுட்டு இருப்போம், அதனால் அவளை நான் ஸ்கூபிடூன்னு சொன்னேன்னு சாண்ட்ரா பேசிகிட்டு இருக்காங்க. எஃப்ஜே ஒன்றுமே செய்யலை, அவன் தூங்கிட்டான். எங்க எஃப்ஜே தூங்கினதை மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்களேங்க, நம்ம ரெமோவும் தான் டெமோவும் தான் தூங்கினாரு கமருதீன், அவர் என்ன பண்ணினாரு? இல்லை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது வினோத் என்ன பண்ணினாரு? அவரும் தானே தூங்கிட்டு இருந்தாரு. ஆனால் எஃப்ஜேவை மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது பாரு வாயால் பேசிக்கிட்டே இருக்காங்க. Irritating, irritating, irritating. வெளியிலையும் சரி வீட்லேயும் சரி இவருக்கு விக்ரம துரைக்கு மதிப்பு தான் அப்படி இப்படின்னு எல்லாம் அவரை வம்புக்கு இழுக்கிறது, நான் ஸ்டாப் பேச்சு. அதாவது இந்த ஆமை புகுந்த வீடும் பாரு இருக்கிற டீமும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. சத்தியமாக உருப்படலைங்க. ஒரு டாஸ்க்லேயும் வின் பண்ணலை, ஒரு இதுவும் பண்ணலை, இதையும் பண்ணுறதுக்கு துப்பு இல்லை. அடுத்தது மாடர்ன் சினிமாவில் வந்து யார், ஏன்னா இவங்க தான் இன்னும் எடுக்கலை, அதனால் யார் எதுவும் செய்யலைன்னு நினைக்கிறீங்களோ அவரை தேர்வு செய்து சொல்லுங்கள், அவர் கேம்லேருந்து வெளியேற்றப்படுவார்னோடனே எல்லாருமே எஃப்ஜேவை சொல்கிறாங்க. சபரி மட்டும் போய் வினோத் நிறைய அப்பப்போ கேரக்டர்லேருந்து வெளில வந்துடுறாருன்னு சொல்ல, எஃப்ஜே தெளிவாக பாருவும் கமருதீனும் ஒரு காதல் நாடகம் போட்டுட்ருக்காங்களே தவிர அவங்க கேரக்டராகவே இல்லை. That is true. பாரு கேரக்டராகவே இல்லை, அவங்களுடைய பர்சனல் வன்மம் தான் கக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களை வந்து எஃப்ஜேவை வந்து இப்போதாண்டா நீ வெளியில் வந்திருக்க, இப்போதாண்டா உன்னோட வன்மம் எல்லாம் வருது, அப்படியே கொட்டுது. அதாவது எஃப்ஜே பிடிச்சிட்டாரு பாரு எந்த ட்ராக்ல பேசுகிறாங்கன்னு. அவரை மாதிரியே அவங்கள மாதிரியே சமயம் கிடைக்கும் போதெல்லாம் என்னென்ன சொல்லணுமோ அப்படியே கொட்டிட்டு போயிட்டுருக்காங்க. பாரு சாண்ட்ரா தான் எஃப்ஜேவை பேச ஆரம்பிக்க அவன் சொல்கிறான், நான் தனியாக போயிடுவேன், உங்கள் கேரக்டர் மற்றவங்கள பம்புக்கு இழுத்து மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணி மற்றவங்களை எமோஷ்னலி ஹார்ம் பண்ணி ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது தான் உங்கள் கேரக்டர்னு சொல்லி பயங்கரமாக பாருவை பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு கொடுக்குறான் எஃப்ஜே. சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு. பாரு பேசிக்கிட்டே போக எஃப்ஜே பாட ஆரம்பிச்சிடுறாரு அவரை டைவர்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு கானா வினோத்தும் ஒரு சூப்பராக ஒரு பாட்டு பாடினார். பாரு வந்து பாரு சாப்பிடுவாங்க சோறு, கமருதனை விட்டால் அவங்களுக்கு வேறு யாருன்னுட்டெல்லாம் சூப்பராக இருந்தது அதுவும். அடுத்தது டெய்லி டாஸ்க் வருதுங்க. பிளாக்ஸ் நேம் இருக்கும், அதாவது இது இருக்கும் பிளாக்ஸு, ஏபிசிடி பிளாக்ஸு, அது பெருசு பெருசாக இருக்கும். அதை வந்து அடுக்கி வச்சு ஒருத்தரோட ஒருத்தர் அப்படி பிடிச்சிக்கிட்டு நேராக கை பிடிக்கக்கூடாது, உடம்பால் பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்துல கொண்டு போய் போடணும். எத்தனை இவங்க இது சூஸ் பண்ணுறாங்களோ அத்தனை பொருட்கள் அவங்களுக்கு அனுப்பப்படும். அண்ட் யார் மேக்ஸிமம் பண்ணுறாங்களோ அவங்க வின்னர். இந்த டாஸ்க் லெட்டரை படிக்க ஆரம்பிக்கும் போதே பிரச்சனை ஆரம்பிச்சிடுது, சண்டை. உடனே சபரி வந்து சொல்கிறாரு, சண்டை இல்லை, இதை போய் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணும்போது ஒரு அத்தனை பேரும் உட்காந்துருக்காங்க லிவிங் ரூமில், அவங்களுக்கு பின்னாடி இருக்குது ஒரு போர்வையை வச்சு மறைச்சிக்கிறாங்களாம், 4 பேர் இருக்காங்களாம். யார் எடுத்தாங்கன்னு இவங்களுக்கு தெரியாதான், இவங்க பார்க்க முடியாதான். ஒருத்தர் அதை கீழே தள்ளி விட்டுடணும், ஒருத்தர் டைவர்ட் பண்ணுறதுக்கு வந்து இதுக்கு ஓடணும், கார்டனுக்கு ஓடணும், இன்னொருத்தர் அதை கையில் எடுத்துடணும். இப்படியெல்லாம் பிளானு. கடைசியில் பார்த்தா பயங்கர சண்டை, பயங்கர அடிதடி. வினோத் போர்வையை பிடிக்க கமருதீன் இவனு தப்ப தப்ப தப்பன்னு வெளியில் ஓட, சபரியும் கடைசியில் பார்த்தா யாருமே எடுக்கலிங்க. அதுக்கு நெக்லஸ் கீழே கிடக்கு, சுபிக்ஷா கையில் வச்சுட்டு இருக்காங்க. அதில் வெளியில் திவ்யாவை தள்ளி விட்டு ஓட, அங்கே போனால் அமித்துக்கும் கானா வினோத்துக்கும், அதாவது கானா வினோத்துக்கு ஜெயிச்சே ஆகணும் ஒரு டாஸ்க்குன்னா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கியே ஆகணும். போட்டு அமித்தை போட்டு ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு பயங்கரமாக அடிதடி பண்ண சுபிக்ஷா கையில் இருக்குன்னொன்னே ஆன்டி கிளைமாக்ஸாக முடிஞ்சு போச்சு அது. திரும்ப வந்து உட்காந்து சபரி சொல்கிறான், பிளான் பண்ணி எடுக்கணும்னு சொன்னேன், நம்மாலே நம்ம கவுத்துட்டான், எவன் எடுக்கலன்னு தெரியல, நான் வெளியில் ஓடினேன் இது பண்ணுறதுக்காக, எல்லாருமே சேர்ந்து தாங்க கவுக்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்ல, எல்லாம் குட்டிச்சவர்னு சொல்ல, இதுக்கு பிரஜினுக்கும் வினோத்துக்கும் சண்டையாக மாறுது. பிரஜின் வந்து உட்காருன்னு சொல்ல, நீ உட்காரு நீ உட்காருன்னு வாய் வார்த்தையை ஆரம்பிச்சு கூச்சல் குழப்பம். அதாவது இதில் சண்டைன்னு ஆரம்பிக்கும் போது யார் யாரோட போடுறாங்க, என்ன வார்த்தை சொல்கிறாங்க, சர்ற மாதிரியா நாலா பக்கமும் பறக்குதுங்க. எகெயின் டாஸ்க் படிக்க திரும்ப இதே கூச்சல் குழப்பம் ஆரம்பிக்க, வினோத்து சுபிக்ஷா அரோரா ரெண்டு பேரையும் கீழே தள்ளி விட்ட ரெண்டு பேர் மேலேயும் மிதிச்சு, லிட்ரலாக அவங்கள மிதிச்சு போய் எடுத்திருக்காரு. மிதிச்சு அதை எடுத்துட்டு வெளியில் ஓடுறேங்கிற பேரில் திவ்யாவை கீழே தள்ளி விட்டு எல்லாருக்கும் அட்டி. அதுக்கு சொன்னால் டாஸ்க்குன்னா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி திவ்யா கிட்ட சொல்லியிருக்காரு. அடிப்படத்தான் படும்னுட்டு. கமருதீன் நெக்லஸை பிச்சிடுறாரு. ஒரே கூச்சல் குழப்பம், நெக்லஸை வெய்யி வைக்கக்கூடாது அது இதுன்னுட்டு. ரம்யா வந்து ப்ளீஸ் ஒரு நிமிஷம் இருங்கன்னு பேச ஆரம்பிக்க கமருதீனும் வினோத்தும் திரும்ப கத்த ஆரம்பிக்கிறாங்க. மேலேருந்து பிக் பாஸ் வந்து இப்போன்னு ஆரம்பித்த உடனே யாருமே மதிக்கலை. நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க, பார்வதி கால் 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 கால்னு கத்த எஃப்ஜே வந்து சைகையாலே அடங்கு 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 அடங்குன்னு சொல்ல ஒத்தரும் நிறுத்தலைங்க. பிக் பாஸ் வந்து துரை கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க, அவருடைய குரல்லையே அப்படியே அந்த ஒரு இது தெரியுது, டேய் என்னடா பண்ணுறீங்கன்னுட்டு. அவர் துரை நேர வெளியில் வந்து ஆக்டிவிட்டி ஏரியா வந்தால் வாங்க, வரலைன்னா சாவுங்க அப்படின்னுட்டு விறு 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 விறுன்னு போக உடனே என்னது சாவுங்களா, என்ன யாரு நீ சாவுன்னு சொல்லன்னு வியன்னா ஆரம்பிக்க, நெக்லஸை வைக்காம இல்லைன்னு பாரு ஆரம்பிக்க, யாரும் எத்தையும் கண்டுக்கல, விறு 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 விறுன்னு உள்ளே போயிட்டாங்க எல்லாருமா. அங்கே போனோன்னா அதே டோன்லேயே இதை படித்து காமிக்க பார்வதி நான் ஜட்ஜுன்னு சொல்ல எல்லாரும் அப்போஸ் பண்ணுறாங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே ஜட்ஜாக இருந்து அவங்க பயங்கர குழறுபடி பண்ணிட்டாங்க, இவங்க ஜட்ஜாக இருந்தால் நாங்கள் விளையாடவே மாட்டோம்னு ஒரு கும்பல் ஆரம்பிக்க ஏதோ விளையாடினாங்க. அதில் வந்து இவங்க குழப்பத்திலேயே நின்றுட்டு இருக்க அவங்க 6 இவங்க 5ங்கிற இதில் முடித்தாங்க கேமை. முடித்த உடனே ரெட்ரோ சினிமா வின் பண்ணிடுச்சு. அவங்க 6 ப்ராடக்ட் நேம் வந்து அடுக்கி கொண்டு போய் அந்த இடத்துல போட்டுட்டாங்க. ரெண்டு ரெண்டு பேராக விளையாடணும், 2 6 பேர். அதாவது முதல்ல ஒரு எக் பஃப் அப்படின்னாக்க அது இஜிஜின்னு வச்சு பிடிச்சிட்டு போய் கொண்டு போய் அங்கே போடணும். அடுத்த ரெண்டாவது பேர் இன்னொரு ஒரு ப்ராடக்டினுடைய நேம் இல்லை ஒரு ஈட்டபிளோட நேமை வச்சு அங்கே கொண்டு போய் போடணும். ஐஸ்கிரீம் அப்படின்னா அதை வச்சு கொண்டு போய் போடணும். This is the task. Retro cinema win பண்ணிடுத்து. வெளியில் வந்து திரும்ப சண்டை. அவங்களுக்கு வந்து சண்டை போடுறத தவிர என்ன பண்ணுறதுன்னே தெரியல. திவ்யா வந்து வினோத்தை வந்து மரியாதையாக பேசுன்னு ஆரம்பிக்க, நீ மரியாதை பேசு, ஏய் சீப்போன்னு தானே நீ சொன்ன அப்படின்னு சொல்ல, இப்போ சொல்கிறேன் ஏய் சீப்ப அப்படின்னுட்டு வித்யா போக திவ்யா போக பிக் பாஸ் ஒரு வழியாக கூப்பிட்டு டாஸ்க் இத்துடன் முடிந்ததுன்னு சொல்லிட்டு ரெட்ரோ சினிமா கம்ப்ளீட்டாக எவிக்ஷன் ஃப்ரீ. அதாவது பிரஜன், அமித், திவ்யா, அதுக்கப்புறம் கனி, அதுக்கப்புறம் அதில் அரோரா, இவோ ஆதிரை, அதுக்கப்புறம் விக்ரம், இவங்கெல்லாம் வந்து எவிக்ஷன் ஃப்ரீ. வெரஸ் இந்த டீம் வந்து எவிக்ஷன் ஸ்ட்ரெயிட் நாமினேஷன். அவங்க அத்தனை பேரும் இந்த டாஸ்க்லேயும் 2 நாள் வின் பண்ணதுனால ஸ்ட்ரெயிட்டாக கேப்டன்சி இதுக்கு தேல் கண்டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு முடித்து அதோட எபிசோடையும் முடிச்சிட்டாங்க. இன்றைய கத்தல், இன்றைய கூச்சல் குழப்பம் இத்துடன் ஓய்ந்தது. அப்பாடான் இருக்கு. இதில் சனிக்கிழமை அன்னைக்கு வந்து என்ன கேட்பார் தெரியல. மொத்தமாக பிக் பாஸை காரி துப்புற அளவுக்கு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு இந்த வாரம் இவங்க பண்ணி முடிச்சிட்டாங்க. என்ன போகிறதுன்னு இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நாளை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.